ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா குர்தா செட்டு தான் காட்ட போகிறேன். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நான் வாங்கியிருந்தேன். இப்போல்லாம் கோடு கேட்டுறாதீங்க, ஏன்னா ப்ரைஸ் வந்து இப்போ மாறி இருக்கும். ஆஃபர் வந்து வேறு மாற்றி போட்டிருப்பான். இதுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. மைனஸ் பாயிண்ட் என்னென்னா இந்த பேண்ட்டு தான். நான் வந்து இதுக்கும் டபுள் எக்ஸ்எல் தான் போட்டிருந்தேன். பட் பேண்ட் வந்து ரொம்பவே சின்னதாக கொடுத்துருந்தான், போட்டால் கிழிஞ்சிரும் அந்த லெவலில் தான் இருந்துச்சு. ப்ளஸ் பாயிண்ட்டுனா ஷாலு டாப் ரெண்டுமே சூப்பராக இருக்குது. பட் என்னென்னா உள்ளே வந்து நீங்கள் எப்படியும் ஒரு லைனிங் துணி வந்து வச்சு தான் ஆகணும், ஏன்னா மெலிசாக இருக்கும். இதில் வந்து பிரிண்ட் அவுட்டு தான் போட்டிருக்கான். டாப்லேயும் வந்து பிரிண்ட் அவுட் கொடுத்துருப்பான். இது வந்து மெலிசாக இருக்கும். ஒயிட்டு பிங்க் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து கிளாத் ரொம்ப மெலிசாக இருக்குது. பிரிண்ட் அவுட்லாம் செம்மையாக கொடுத்துருக்கான். க நெக்குக்கு ஹேண்டுக்கும் வந்து ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்கான். கையில் உள்ள டிசைனில் வந்து கொஞ்சம் குத்துது, அது போடவே கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஷால் எல்லாமே பெருசாக கொடுத்துருந்தான், சூப்பராக இருந்துச்சு. சைடில் வந்து இந்த ரெண்டு நாட்டு கொடுத்துருக்கான், எதுக்கு கொடுத்துருக்கானே தெரியல. நீங்கள் வந்து குண்டாக இருக்கீங்க, ப்ளஸ் சைஸாக இருந்தால் நீங்கள் பார்த்து வாங்குங்க. ஏன்னா பேண்ட்டு வந்து சுத்தமாக பத்தவே பத்தாது. நான் இதுக்கு லெக்கின்ஸ் தான் வியர் பண்ணி போட்டிருக்கேன். இந்த பேண்ட்டு வந்து ஒன்றா அக்காவுக்கு இல்லைன்னா மம்மிக்கு யாருக்கா தான் கொடுக்க போகிறேன். நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, யூஸ் பண்ணவும் முடியாது, வேஸ்ட்டாக கிழிஞ்சு தான் போகும். நான் அதுக்கு பதிலாக லெக்கின்ஸ் தான் போட்டிருக்கேன். அந்த ஷாலு டாப்பு என்ன எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு போட்டால் குண்டாக ஃபீல் ஆகுது, அதனாலே நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன். ஹேண்ட் எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ எப்படின்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா பாய்.